தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். ஆம் தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய காரியங்களை நிறைவேற்றும்படியாக நம்மை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது நெகேமியா அவர்களை சிறையிருப்பிலிருந்து தேவன் கர்த்தர் கொண்டு வந்து அந்த சிறையிருப்பின் அனுபவத்திலிருந்து பின்பாக அங்கே இடிக்கப்பட்டு கிடக்கிறதான அலங்கங்களை குறித்ததான ஒரு பாரத்தை கர்த்தர் அவர்களுக்குள்ளே வைத்தார். இன்றைக்கு நமக்குள்ளாக அந்த பாரங்கள் உண்டாகி இருக்கிறதா? இன்றைக்கு அநேகருடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது, அநேகருடைய வாழ்க்கை இடிக்கப்பட்டிருக்கிறது, குடும்பங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்த வாழ்க்கை இடிக்கப்பட்டிருக்கிறது, சபைகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் பார்க்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலே அலங்கங்கள் இடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்ததான பாரம் நமக்குள்ளாக உண்டாக வேண்டும். பாரப்படுவது மாத்திரமல்ல, சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சபை உண்டு. சபையிலே தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தகப்பன் மெய்ப்பன் உண்டு. அந்த மெய்ப்பனுக்கு கீழாக பல ஊழியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். கிராம ஊழியங்கள், திருப்பிரசங்க ஊழியங்கள், மருத்துவமனை ஊழியங்கள், இன்னும் இப்படி பலவிதமான ஊழியங்கள் உண்டு. அநேகருடைய வாழ்க்கைகள் இடிக்கப்பட்டதை கட்டும்படியான காரியத்தை கர்த்தர் சபையிலிருந்து ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை மற்றவருடைய வாழ்க்கையை கட்டக்கூடியதான ஒரு ஊழியத்திற்குள்ளே தேவன் உங்களை கொண்டு வருவாராக. அந்த அனுபவத்திற்கு நேராய் கர்த்தர் கொண்டு வருவாராக. ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடியதான சிறு குழுக்களின் ஊழியங்களாய் இருக்கலாம். அது எப்படிப்பட்ட ஊழியமோ அவைகளை செய்யத்தக்கதான திராணி உள்ளவர்களாக, பாரம் உள்ளவர்களாக, அதை பாரப்படுகிறது மாத்திரமல்ல, அதை செய்ய வேண்டும் என்கிற உணர்வை கர்த்தர் உங்களுக்குள்ளே தருவாராக. இடிக்கப்பட்டதான அலங்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உங்களால் கட்டப்படுவதாக. இடிக்கப்பட்டதான குடும்ப வாழ்க்கைகள், இடிக்கப்பட்டிருக்கிறதான மனுஷனுடைய வாழ்க்கைகள், இடிக்கப்பட்டிருக்கிறதான மனிதருடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான ஒவ்வொரு அனுபவங்கள், அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது, தொழில்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது, வேலைகள் இடிக்கப்பட்டு இருக்கிறது. அவருடைய வாழ்க்கைகள் எல்லாம் இடிக்கப்பட்ட ஒரு அலங்கத்தை போல அவருடைய வாழ்க்கைகள் இருக்கிறதே. தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கை ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே, இடிக்கப்பட்டதான இந்த அலங்கங்கள் எல்லாம் கட்டப்படும்படியாக எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டது போல, நாங்கள் ஒருவருக்கொருவர் கரங்களை கோர்த்து இந்த நல்ல வேலைகளுக்காக எங்கள் கைகளை திடப்படுத்த தேவநீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தேவஜனமே, அலங்கங்கள் கட்டப்பட வேண்டும். தேவஜனமே, இடிக்கப்பட்ட அலங்கங்கள் கட்டி எழுப்பத்தக்கதான கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருவாராக. இன்றைக்கு இருக்கிறதான அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கு தருவாராக. கட்டப்படுவதற்கு செய்யப்பட வேண்டிய காரியம் என நீங்கள் அவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபியுங்கள். நீங்கள் அவர்களுக்காக எழுந்து செயல்பட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு மகத்துவமான காரியங்களை செய்வார். நீங்க அந்த ஜனங்களை சந்தியுங்க, ஆலயத்திற்குள்ள கொண்டு வாங்க. கர்த்தர் அவர்களை தொட, ரட்சிக்க, அவர்களுக்குள்ளே மாற்றங்களை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர்களுடைய அலங்கத்தை கர்த்தர் கட்டுவார். அதிலே கர்த்தர் உங்களையும் ஒரு பங்காக ஆண்டவர் வைப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அநேக மனுஷருடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அலங்கங்கள் கட்டப்படட்டும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்களுடைய வாழ்க்கைகள் எழுப்பி கட்டப்படுவதற்கும் பரிசுத்த வாழ்க்கைகள் கட்டப்படுவதற்கும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் பயனுள்ள கருவியாய் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, எத்தனையோ மனிதருடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இடிக்கப்பட்ட அலங்கத்தை கட்டுவதற்கு ஏதுவான ஒரு கருவியாக, ஒரு பயனுள்ள பாத்திரமாக தேவனாகிய கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. தேவனாகிய கர்த்தருக்காக எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்துவோம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது போல கைகளை திடப்படுத்த கர்த்தருக்காக எழும்ப கர்த்தர் கிருபை செய்வாராக. God bless you, God bless you, God bless you.